வணக்கம் மக்களே, ரோஹித் சர்மாவோட சாதனையை முறியடிக்க காத்துட்டு இருக்காரு இளம் வீரர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 IPL தொடர்ல அதிரடியா ஆடி எல்லாரையுமே வீக்க வச்ச 14 வயது வீரரான வைபவ் சூரியவன்ஷி தற்போது இந்திய அண்டர்-19 அணியில இடம்பெற்று இங்கிலாந்து அண்டர்-19 அணிக்கு எதிராக அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்திய அண்டர்-19 அணி அங்கு நடைபெற்ற யூத் ஒருநாள் தொடரோட முதல் போட்டியில விளையாடினாங்க. இந்த போட்டியில இங்கிலாந்து அண்டர்-19 அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு 42.2 ஓவர்கள்ல 174 ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. அந்த அணியில ஐசக் முகமது அதிகபட்சமா 28 பந்துகள்ல 42 ரன்கள் சேர்த்திருந்தாரு. ராக்கி பிளைன்டாஃப் நிதானமா ஆடி 90 பந்துகள்ல 56 ரன்கள் சேர்த்தாரு. இவர் இங்கிலாந்து ஜாம்பவானான ஆண்ட்ரூ பிளின்டாஃபோட பையன் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மற்ற வீரர்கள் சொற்ப ரன்கள்ல ஆட்டம் இழந்தாங்க. இதனை அடுத்து 175 ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி இந்திய அண்டர்-19 அணி ஆடினாங்க. இந்த அணியோட கேப்டனா CSK வீரர் ஆயுஷ் மாத்ரே ஒருபுறம் நிதானமா ஆட, மறுபுறம் வைபவ் சூரியவன்ஷி அதிரடியா ஆடினாரு. ஆயுஷ் மாத்ரே 30 பந்துகள்ல 21 ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்தாரு. வைபவ் சூரியவன்ஷி அதிரடியா ஆடி 19 பந்துகள்ல 48 ரன்கள் சேர்த்தாரு. 3 பவுண்டரிகள் மற்றும் 5 சிக்சர்களை விளாசி வேக வச்சாரு. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 252.6 அப்படின்றதா இருந்துச்சு. இந்த போட்டியில இருதரப்பு வீரர்களுமே நிதானமா ஆடின நிலையில வைபவ் சூரியவன்ஷியோட இந்த அதிரடி ஆட்டம் வியப்பதா ஏற்படுத்துச்சு. இந்திய அணியில அபிக்யான் 34 பந்துகள்ல 45 ரன்கள் சேர்த்து கடைசி வரைக்கும் நின்னு இந்திய அணியோட வெற்றியை உறுதிப்படுத்தினாரு. இந்திய அணி 24 ஓவர்கள்ல 175 ரன்கள் அப்படின்ற இலக்கை எட்டி 6 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இதனை அடுத்து வைபவ் சூரியவன்ஷி மீதான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. அவர் IPL தொடர்ல மட்டும் அதிரடியா ஆடினாரு, மற்ற போட்டியில எப்படி விளையாடுவாரு அப்படின்ற சந்தேகம் இருந்துச்சு. இந்த நிலையில இவருடைய அதிரடி ஆட்டம் பல பேரையும் வியப்போட உச்சிக்கே கொண்டு போயிருச்சு. அவரு இந்த தொடரின் மீதமுள்ள போட்டிகளையும் இதே மாதிரி விளையாடுவாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. அவருக்கு இணையா பாராட்டப்பட்ட வரக்கூடிய ஆயுஷ் மாத்ரே கேப்டனா இந்த போட்டியில சிறப்பா செயல்பட்டிருக்காரு. ஆனா பேட்ஸ்மேனா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. அவரும் அடுத்த போட்டியில சிறப்பா விளையாடுவாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. அடுத்த ரோஹித் சர்மாவா வரக்கூடிய எல்லா தகுதியுமே வைபவ் சூரியவன்ஷிக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி ரசிகர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா இங்கிலாந்து அணியோட வெற்றிக்கு 22 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில ரெண்டாவது புதிய பந்தை இந்திய அணி எடுத்திருப்பாங்க. அப்போ களத்துல இருந்த இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஜேமி ஸ்மித் jadeja ஓவர்ல ஒரு பவுண்டரி 2 சிக்ஸர் அடிச்சிருந்தாரு. இதன் மூலமா புதிய பந்து எடுத்த 2 ஓவர்ல இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. இது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஆட்டத்தோட ஒரு கட்டத்துல வெற்றிக்கு பக்கத்துல நாங்க போயிட்டோம். அப்போ பும்ரா வந்து பந்து வீசுவாரு அப்படின்னு எனக்கு தோணல. ஆனா ரெண்டாவது பந்தை எடுத்ததுக்கு அப்புறம் ஒருவேளை பும்ரா வந்து பந்து வீசினா எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்றத மட்டும் நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் பெரிய அளவு பேட்ஸ்மேன்கள் எங்களோட பேட்டிங் வரிசையில இல்ல.
ரெண்டு நல்ல பந்துகள்ல 2 விக்கெட்ஸ் விழுந்தா திடீர்னு 8 விக்கெட்ஸை நாங்க இழந்துருவோம். இதனால நெருக்கடி எங்க மேல வந்துரும். அதனால அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்க அதிரடி காட்டி வெற்றி பெற்றோம். புதிய பந்து வரப்போகுது அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அப்போ 8வது வீரரா கிறிஸ் வோக்ஸ் பேட்டிங் பண்ணா அது அவரை சிக்கல்ல மாட்டிவிடும் அப்படின்னு நான் நினைச்சேன். இதனாலதான் jadeja பவுலிங்ல 2 சிக்ஸர்களை நான் அடிச்சேன். இதன் மூலமா புதிய பந்தை இந்தியா பயன்படுத்தும் போது காத்து எங்க பக்கம் வீச தொடங்கிருச்சு. எப்பவுமே ரெண்டாவது புதிய பந்து விக்கெட்ஸ் எடுக்க உதவும். அதே சமயம் பேட்ஸ்மேன்களும் ரன் சேர்க்க ஒரு வாய்ப்பாவும் இருக்கும். இதையெல்லாம் கணக்கு பண்ணி தான் நாங்க jadeja ஓவர்லேயே அதிரடியா விளையாடணும் அப்படின்னு ஜேமி ஸ்மித் தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.